பாருங்க மக்களே, பக்கத்தில் வீடு வேலையாயிட்டிருக்கு. கலவை போடுறாங்க. சூப்பராக பாருங்க.
ம். இல்லை, எடுக்கலாம்.
என்ன பண்ணிகிட்டு இருக்க? நீ வந்துட்டு அப்படியே தள்ளி போயிடணும். பாருங்கள், கலவைக்கு ஆளுங்கெல்லாம் வந்துட்டுருக்காங்க. சூப்பராக கலவை போட போகிறாங்க பாருங்கள். இப்போ ஆளுகளுக்கெல்லாம் வேலை இல்லை, அள்ளி கொட்டினா மட்டும் போதும். மிஷினே வந்து கலவை கலந்துருது பாருங்கள். அப்படியே அந்த வண்டியில் தள்ளிட்டு போய் கொட்டிடுவாங்க.
இது நாலாவது வீடியோ மக்களே, பாருங்கள். இது வந்து அடுத்தது உங்களுக்கு பில்லருக்கு கலவை போடுறாங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ வீடு கட்டும் முறையில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்துகிட்டே இருக்கும், பாருங்கள். ஏன்னா நாளைக்கு வீடு கட்டுறையில் நம்ம என்ன பண்ணுறாங்க ஏது செய்கிறாங்கங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அதுக்காகத்தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக பாருங்கள். எவ்வளோ வெயில் அடிக்குது, வெயிலில் மக்கள் எவ்வளோ சிரமப்பட்டு வீடு போடுறாங்க.
எவ்வளோ அழகாக தள்ளிட்டு போய் கொட்டுறாங்க பாருங்கள். மனுஷங்களுக்கெல்லாம் வேலை இப்போ குறைஞ்சி போச்சு. 1.5 வருஷம் ஒரு வருஷத்தில் கட்டுற வீடு 3 மாதத்தில் வேலையாகுதுன்னா பார்த்துக்குங்களேன், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடக்குது பாருங்கள். கொட்டுது பாருங்கள், கலந்துருச்சு. Super super super. என்ன அழகாக கலவை கலந்து விட்டுருச்சு பாருங்கள். 4 சட்டி ஜல்லி, 4 சட்டி மண், 1 சட்டி சிமெண்ட்டு, ஒரு குடம் தண்ணி, இது அப்படியே கலக்குது மிக்சி மாதிரி. எவ்வளோ அழகாக ஒவ்வொரு குழியிலையும் கொண்டாந்து கொட்டுறாரு பாருங்க. Super super super, செம. இந்த வெயிலில் என்ன மாளாத பாடுபடுறாங்க. வீடு கட்டிக்கிட்டா சுகமாக நம்ம உட்காந்துக்கிட்டு ஏசி போட்டுட்டு எவ்வளோ ஜாலியாக இருக்கும்.
பாருங்க எவ்வளோ சிரமப்படுறாங்க. இந்த ஊழியர்களுக்காக ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள், விஷ் பண்ணுங்கள். பாவம், கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். அவங்களும் நல்லா இருக்கட்டும், கை கால் சுகத்தோடு நல்லா இருக்கட்டும், தீர்க்காயுசாக இருக்கட்டும், எந்த ஆபத்தும் இல்லாமல் நல்லபடியாக அவங்க வந்து இந்த வீடு கட்டுறதுக்கு இந்த வேலைக்கெல்லாம் போய் சப்போர்ட்டாக இருக்கணும். அவங்க குடும்பத்துக்கும் அவங்க சப்போர்ட்டாக இருக்கணும். அவங்க நல்லபடியாக இருக்கணும், அவ்வளோதான். Super super super. கொட்டிடுச்சு பாருங்கள் கலந்து. ஒரு குழியில் 3 தடவை கொண்டாந்து கொட்டுறாங்க பாருங்கள். மண் அள்ளி கொட்டுறாங்க, ஜல்லி ஒரு பக்கம் கொட்டுறாங்க, தண்ணி ஒரு பக்கம் ஊற்றுறாங்க. ஒரு குழியில் 4-5 வண்டி கொட்டுறாங்க. செம. பாருங்க, வயசானவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்கள். வாழ்க வளமுடன்.